அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நம்ம எவ்வளவுதான் கல்லை விட்டு எரிஞ்சாலுமே அது பின்னாடியே வந்துகிட்டு இருக்கு. என்ன செய்யறதுன்னு தான் தெரியல. இனிமே ஒரு அடியை அடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அது தலை தெறிக்க ஓடிடும். என்னப்பா நீ பாட்டில் புலம்பிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆர்பி உதயகுமார் தான் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அவர் மனுஷனை பார்க்கவே ஒரு மாதிரியா தான் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா ஒரு நேரத்துக்கு நேரம் வந்து மாற மாறக்கூடியவர் தான். அதை அந்த பச்சோந்தின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பொருத்தமானவர்னு பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் தான். ஒரு மாதிரியா அது அது எந்த உருவத்துல நம்ம பார்க்கறது அப்படின்னே தெரியல, அந்த மாதிரியா இருக்கக்கூடியவர் தான். நான் எல்லாருமே சொல்லுவாங்க ஊத்தவாயம் உதயகுமார் அப்படிம்பாங்க. அது நம்ம சொல்ற பத்தி தப்பே கிடையாது. நம்ம ஊத்தவாயம் உதயகுமார்னு சொல்லிவிட்டு நம்ம ஸ்ட்ராங்கா அடிச்சே பேசலாம். ஏன்னா ஐயாவை அப்படித்தான் ஒரு முறை செய்தியாளர் சந்திப்புல சொன்னாரு, ஆஹ் இப்போ ஓபிஎஸ் வந்து தமிழ்நாட்டுல எங்குமே நடப்பட முடியாது, வீட்டுல போய் முற்றுகையிடுவோம் அப்படிலாம் சொல்லி பெரிய தைரியசாலி மாதிரி பேசினவர். ஒண்ணுமே ஒரு ஒரு தகுதியுமே கிடையாது ஆர்பி உதயகுமாருக்கு. இன்னைக்கு அவனுக்குள்ள பின்னாடி ஒரு நாலஞ்சு பேர் சுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள எப்படியாவது இது பண்ணிட்டு நம்ம எதிர்கட்சி துணைத் தலைவர் துணைத் தலைவராக இருக்கிறோம், நம்ம சொன்னா எல்லா பையனும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்போம்ல, மூக்குலேயே குத்த போறாங்க ஒரு நாளைக்கு. அதுதான் நடக்க போகுது. ஆர்பி உதயகுமார் ஐயா ஓபிஎஸ்ஸை பார்த்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? என்னை விமர்சிக்கிறதுக்கு எச்சரிக்கிறதுக்கு ஓபிஎஸ்க்கு வந்து தகுதியே இல்லை, அதிகாரம் வேணும்னா அமைதியா இருப்பாரு, அதிகாரம் இல்லை அப்படின்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போவாரு. அம்மா அவர்கள் வந்து பாராட்டினாங்கன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே தம்பட்டம் அடிச்சுக்கிடுவாரு. அதுக்கப்புறம் வந்து அம்மாவே ஒரு கட்டத்துல ஓபிஎஸ் மேல ஒரு நம்பிக்கையிலேருந்து என்கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அப்படிலாம் வந்து பேசியிருக்காப்புல. ஒரு முதலமைச்சர் பதவியை ரெண்டு முறை கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு முறையும் முதலமைச்சர் பதவிக்கு எந்த வித களங்கமும் இல்லாம திருப்பி கொடுத்தது உண்மைதானே? அம்மாவுக்கு விசுவாசமா இருந்தது உண்மைதானே? இதே ஊத்தவாயம் உதயகுமார் இந்த விசுவாசம்னா அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தான் கத்துக்கணும்னு சொன்னது உண்மைதானே? பொய் இல்லை, இல்ல உண்மை எல்லாமே எல்லாமே வந்து வீடியோவா ஆதாரங்கள் இருக்குது. இன்னைக்கு கட்சியில ஒரு உண்மையான தொண்டன் இருக்காரு அப்படின்னா சகோதரர் ஓபிஎஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை பார்த்து நிகழ்கால பரதன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து உதயகுமாருக்கு நல்லா, ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கான, உதயகுமாருக்கு மட்டும் தெரியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நம்பி நக்கி பொழைக்கிற ஒரே ஆளு யாருன்னா ஆர்பி உதயகுமார் தான். காசுக்காக என்ன வேணாலும் செய்வாரு, எந்த எல்லைக்கு வேணாலும் போகக்கூடிய ஒரு ஆள். அதிகாரம் இருக்குன்னா அமைதியா இருப்பாரு அப்படின்னா அந்த இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. அதிகாரம் வேணுங்கிறதுக்காக வந்து இருக்குங்கிறதுக்காக அமைதியா எந்த இடத்துலயுமே இருந்தது கிடையாது. இன்னைக்கு வந்து கட்சி நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர்கள்ல முதன்மையான நபர்னு பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் தான். அதிகாரம் இல்லைன்னா எந்த எல்லைக்கு வேணாலும் போவாரு அப்படின்னா எந்த எல்லைக்கும் போகல. அதிகாரம் இல்லாட்டாலும் அந்த அதிகாரத்தை பறித்து அந்த துஷ்டசாலிகள்கிட்ட இருந்து, அந்த அதிகார துஷ்பிரயோகம் பிடித்த அந்த துரோகிகள்கிட்ட இருந்து, தொண்டர்களுடைய உரிமையை பறித்த அந்த துரோகிகள்கிட்ட இருந்து இந்த கழகத்தை எப்படியாவது மீட்டெடுக்கணும்னு சொல்லிதான் தொண்டர்கள்ட்ட இந்த உரிமையை வந்து மீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் பல்வேறு படிக்கட்டுகள்ல ஏறி இறங்கிட்டு இருக்கார். இத்தனை வயசாகியும் வந்து அவருக்கு வந்து எதுவும் தேவையில்லை. பணம் பொருள் எல்லாமே இருக்கு, புகழ் உச்சத்துல இருக்குது. ஓபிஎஸ்ங்கிற ஒரு மூன்று எழுத்த தெரியாதவங்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு புகழ் உச்சத்துல வந்து இருக்கிறாங்க. ஓ ஆர்பி உதயகுமார், நீ வந்து சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஐயா பத்தி எல்லாருமே தெரியும். உன்ன மாதிரி நாதாரிகள் இருக்கிற வரைக்கும் அதிமுக அழிவு காலம்தான். இது நல்லா தெரிஞ்சதா. எடப்பாடி பழனிசாமியாவது ஒரு வகையில நம்பிடலாம். ஆனா உன்ன மாதிரியே கூட இருந்து குழி பறிக்கிற துரோகிகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த துரோகிகள்கிட்ட போய் க கட்சி போய் சிக்கிச்சு அப்படின்னா திமுக இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வேணாலும் ஆட்சி அமைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்து திமுக ஆட்சி அமைக்காது, நாங்க வந்து பலம் பொருந்திய கூட்டணி உருவாக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி எந்த கட்சியும் வந்து கூட்டணிக்கு வரும்? இதுல வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை பத்தி நீங்க குறைச்சு மதிப்பிட்டு எங்களை எச்சரிக்கை வந்து அவருக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படின்னா, உனக்கு என்னடா தகுதி இருக்கு அதை சொல்லு முதல்ல. உனக்கு என்ன தகுதி இருக்கு ஓபிஎஸ் பத்தி பேசுறதுக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? அம்மா நீங்க தான் அப்படின்னு சொல்லிவிட்டு சாணியை போய் அள்ளுவ, காலை கழுவுவ, அந்த கழுவுன தண்ணியை நீ குடிப்ப. அதுக்கப்புறம் உனக்கு ஒரு பதவியை கொடுத்து அழகு பார்த்தாங்க அப்படின்னா அவங்களே வந்து தூக்கி விட்டறிஞ்சிருவ. நீ எடப்பாடி பழனிசாமி என்னைக்காவது ஒரு நாளைக்கு காலில் போட்டு நீ மிதிக்கத்தான் போற. எடப்பாடி பழனிசாமி அனுபவிக்கத்தான் போற. கூடவே ஒரு பாலுக்கு பாம்பு வாத்தா எப்படி இருக்கும்? எடப்பாடி பழனிசாமி ஆர்பி உதயகுமாருங்கிற ஒரு பாம்புக்கு பால் வாத்துட்டு இருக்காரு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு தீண்டியே தீரும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அரசியல் வாழ்க்கை அன்னைக்கே முடியும். இன்னைக்கு இப்ப கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சுச்சு, இனி கொஞ்சம் வந்து சுத்தமாக முடிஞ்சிடும். அம்மா வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் என்கிட்ட நிறைய சொல்லுவாங்க. இந்த இரட்டை இலைய புக்கு வெற்றி பெறுவதற்கு நான் நிறைய பாடுபட்டிருக்கலாம் வீடியோ இவ்வளோ பேசுறீங்க. இந்த ராமநாதபுரத்துலையும் தேனிலையும் ஒன்னதான் வந்து பொறுப்பாளர் நிப்பாட்டினாங்க. என்ன பண்ணி கிழிச்ச? பிரச்சாரத்துக்கு போக முடிஞ்சதா? பிரச்சாரத்துக்கு யாராவது உள்ள அனுமதிச்சாங்களா? உள்ள போயிட்டா செருப்பாலே அடிச்சுப்பாங்க. அங்கேயே டெபாசிட் உனக்கு கொடுத்த ரெண்டு தொகுதியுமே இரட்டையில நின்றுச்சு. ரெண்டு தொகுதியிலுமே இரட்டையில டெபாசிட் போச்சு. உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணம் இல்லை. நேரம் நல்ல மனுஷன் தான் நீ எல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியலையா. முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வாங்குறாரு ஓபிஎஸ். பத்து நான் ஓபிஎஸ் தூக்கிட்டு போனேன் இங்கிருந்து. உடனே அந்த ஓபிஎஸ் டெபாசிட் இழக்க வச்சிடணும், அவரை கவுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்திட்டு போனேன். அவர் எடப்பாடி பழனிசாமி காசு கொடுக்குறேன்னு சொல்லி நம்பி நான் தர்றேன் காசு நீங்க நில்லுங்கன்னு சொன்னார் ஜெயபெருமாள். அவர்கிட்ட காசை கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமி காசு கொடுத்துருந்தாலும் உதயகுமார் நீ வாங்கி அமு அமுக்கியிருப்ப.
நீ தைரியமான ஆளா இருந்தா ஓபிஎஸ் வந்து டெபாசிட் இருந்தீங்கன்னா நீ நல்ல மனுஷன், அம்மா உன்னை நம்புனாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். தேனியும் புட்டுக்குருச்சு, ராமநாதமும் புட்டுக்குச்சு. அப்ப நீ என்னடா பெரிய தலைவன்? கொஞ்சம் யோசிச்சு பாரு. உனக்கு ஒருத்தரை பிடிக்கிறீங்கன்னா விட்டு நாகரிகமான முறையில விமர்சனம் பண்ணு. நாங்களும் வந்து விமர்சனம் பண்றோம். அதாவது வந்து ஓபிஎஸ்க்கு தகுதி இல்லை அப்படின்னா நான் இன்னைக்கும் சொல்றேன், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போட்டிருக்க அந்த செருப்பினுடைய கால் தூசிக்கு நீ சமமாக மாட்ட. ஏன்னா நீ சேர்ற இடம் பூரா அப்படி. நீ நீ துஷ்ட சக்திகளோடையும் துரோக சக்திகளோடையும் இது ஒரு அதிகார துஷ்பிரயோகம் செய்யறவங்க மூலியமா சேர்ந்துக்கிட்டு நீ ஒரு நாடகத்தை நடத்திக்கிட்டு தென் மாவட்டத்துல நீ பெரிய ஆளா வந்துடலாம் அப்படின்னா முக்குலத்தோர் மக்கள்ல நீ ஒரு இன துரோகி. நீ உண்மையிலேயே நீ ஒரு இன துரோகி தான். இன்னைக்கு அதிகாரம் இல்லை, அதனால எந்த எல்லைக்கு வேணாலும் செல்வாருங்களே, எந்த எல்லைக்கும் அவரே செல்ல கிடையாது. அதிமுகவை காப்பாற்றணும். அதிமுக படுதோல்வியை சந்திக்குது. அதிமுக முப்பத்தஞ்சு சதவீதத்துல இருந்த வாக்கு இன்னைக்கு வந்து இருபதுக்கு கீழே குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதிமுகவை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாங்க. தொண்டர்களுடைய உரிமையை எடப்பாடி பழனிசாமி பறிச்சுட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னா தொண்டர்களுடைய உரிமையை முதல்ல மீட்டெடுக்கணும். அதுக்குரிய அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் பம்பரமா சுத்திக்கிட்டு இருக்காரு. உனக்கு என்ன தெரியுது? உனக்கு எதுவுமே இல்லைல்ல. சும்மா நாலு பக்கம் உட்காந்துட்டு அம்மா பேரவன்னு சொல்லிவிட்டு நீ வந்து நோட்டீஸ் கொடுத்தா அம்மா புரட்சி தலைவி அம்மாவனுடைய விசுவாசிகள் எல்லாம் உன்னை ஏத்துக்குவாங்களா? நன்றி கெட்ட நன்றி கெட்ட துரோகி, நன்றி கெட்ட கூட மனசு கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஒரு பிஸ்கட்டை தூக்கி போட்டோம்னா வாழ்நாள் பூரா விசுவாசமா இருக்கும். நம்ம குரல் எங்கே கேட்டாலுமே வந்து ஓ நமக்கு ஒரு நாள் பிஸ்கட்டை தூக்கி போட்டாங்களே, நமக்கு ஒரு ஒரு வேளை உணவு கொடுத்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் விசுவாசமா வாழாட்டு. ஆனா நீ அது கூட லாய்ப்பட மாட்ட உதயகுமார். நான் அரசியல் ரீதியா நான் வந்து விமர்சனம் வைக்கலாம்னு நினைச்சேன். உதயகுமாரை வந்து எதிர் விமர்சனம் வைக்கலாம்னு நினைச்சேன். அந்த எதிர் விமர்சனம் வச்சோம்னா கீழ்த்தரமான விமர்சனங்களை தான் நீங்க அதிகமா வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனாலதான் நாங்க இந்த மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.